Bigg Boss season seven நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் விஜய் டிவில ஒளிபரப்பப்பட்ட ரியாலிட்டி ஷோக்கள்லேயே மிக அதிகமான நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்றிருக்கு. அதே நேரம் இந்த நிகழ்ச்சியை மக்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றதுக்கான ஒரே காரணம் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யாருங்கிறத அறிந்துக்கிறதுக்காக தான். ஆனா அதுவும் முன்னாடியே முடிவு செய்யப்பட்டிருக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த சீசன்ல ஆரம்பத்திலேயே மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றவங்கன்னு சொன்னா அது பிரதீப்பும் ஜோவிகாவும் தான். ஜோவிகா மட்டும் மாயா கூட்டணியில சேராம இருந்திருந்தா கண்டிப்பா கூட்டத்துல ஒருத்தரா இருந்திருப்பாரு. சமூக வலைதளங்கள்ல இன்றைய கணக்குப்படி நூறு போஸ்டுகள் அர்ச்சனாவை பற்றி பதிவிட்டா அதே சமயம் ஐம்பது போஸ்டுகள் மாயாவை பற்றி பதிவிடப்படுது. இந்த கூட்டத்துல மணி, தினேஷ், விஷ்ணு குறித்த கண்டென்ட்கள் வெளியே வருதுங்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. மாயாவை டைட்டில் வின்னர் ஆக்கிவிட முயற்சிகள் நடக்கிறதாகவும் இந்தியாவை தாண்டி ஆப்பிரிக்கா நாட்டுல இருந்தெல்லாம் மாயாவுக்கு போட்டிகள் வருகிறது என்பதை பார்த்தா இத்தனையும் மாயா செய்யும் வாட் செய்யும் செட்டப் என்பது நன்றாகவே தெரிகிறது. அதே போல சீசன் செவனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா தான் அடித்து சொல்லப்பட்டாலும் ஒரு வெளியில பி ஆர் வைத்து தன்னை ப்ரமோட் செய்ததும் ஓரளவுக்கு உறுதியாகி இருக்கு.